மகம் பூரம் உத்திரம் உணவப்பாத்திலே பிறந்த சிம்மராசி என்பர்களே, சிம்மராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் மார்ச் 29ஆம் தேதி முதல் கண்டக சனியாக இருந்த சனிபகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் வந்து அஷ்டம சனியாக வருகிறார். ஆகவே அஷ்டம சனியின் காரணமாக எந்த காரியத்தை செய்வதாக இருந்தாலும் சிறிது யோசித்து நிதானித்து செய்வதே மிகவும் சிறப்பானது. புதிய முயற்சிகளை செய்ய வேண்டாம். ஏற்கனவே செய்து கொண்டிருக்கும் அந்த செயல்களுக்கு கூட சிறிது நிதானமாக நீங்கள் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். மே 14ஆம் தேதி முதல் குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து 10ஆம் இடத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு வருகிறார். லாபஸ்தானத்துக்கு வந்த பிறகு மே 14ஆம் தேதிக்கு பிறகு அஷ்டம சனியுடைய தாக்கம் பெரிதாக இருக்காது. அந்த அஷ்டம சனியில் கூட அந்த மே 14ஆம் தேதிக்கு பிறகு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த நன்மைகள் அக்டோபர் 18ஆம் தேதி வரை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் இருந்த கேது பகவான் மே 18ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு வர இருக்கிறார். அப்பொழுது சிறு மனக்குழப்பங்கள் ஏற்படும், இருந்தாலும் பெரிய பிரச்சனை ஏற்படுத்தாது. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு பகவான் வர இருக்கிறார். அதாவது 8ஆம் 7ஆம் இடத்துல வர இருக்கிறார். ஆகவே அதுவும் பெரிய பிரச்சனை வராது. 2, 8 இருப்பதை விட லாபஸ்தானத்தில், அதுவும் லக்னத்திலும் 7ஆம் இடத்துல ராகு கேது இருப்பது பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மே 14ஆம் தேதிக்கு பிறகு அக்டோபர் 18ஆம் தேதி வரை நல்ல குருபலம் இருக்கிறது. அஷ்டமசனி நடந்து கொண்டிருந்தாலும் அந்த குருபலத்தில் நிச்சயமாக திருமணம் நடைபெறும். ஆனால் திருமணம் ஒருவேளை முடிவானால் உடனடியாக 1 மாதம் அல்லது 2 மாதத்துக்குள் திருமணத்தை முடித்து விட வேண்டும். காலதாமதம் செய்தால் ஏதாவது ஒரு காரணத்திற்காக திருமணம் தடைப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கும் மே 14ஆம் தேதிக்கு பிறகு தொழில்துறையில நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் லாபத்தை நீங்கள் எடுத்துவிட வேண்டும். அந்த லாபத்தை எடுத்து வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு செயல்படுத்த வேண்டும். இல்லாவிட்டால் அந்த லாபத்தை மேலும் மேலும் நீங்கள் தொழிலே போட்டால் உங்களுடைய லாபங்கள்லாம் மற்றவர்களுடைய கணக்கிலே இருக்கும். உங்களுக்கு பணம் வருவதில் சிக்கல்கள் ஏற்படும். விவசாயிகள் ஓரளவு குறைந்த லாபத்தையே பெறுவார்கள். முக்கியமாக நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு நீரினால் பயிர்கள் சேதமடைவதற்கான, மழையினால் சேதமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அருகில் இருக்கின்ற வேளாண் கூடங்களுக்கு சென்று வேளாண் விஞ்ஞானிகளிடம் தெரிந்து கொண்டு எதை பயிரிட்டால் இந்த வருடம் நல்ல லாபம் கிடைக்கும் என்று தெரிந்து கொண்டு அதை மாத்திரம் பயிரிடுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் ஓரளவு நல்ல மகசூலை எதிர்பார்க்க முடியும். மாணவர்கள் மிகுந்த கருத்துடன் படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். இல்லாவிட்டால் மதிப்பெண்கள் பெறுவதில் சிக்கல் ஏற்படும். முக்கியமாக மற்ற மாணவர்களுடன் கலந்து ஆலோசிக்காமல் நீங்களாகவே நீங்கள் படித்து நீங்கள் முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை தேடிக்கொள்ள வேண்டும். மற்றவர்களை எதிர்பார்த்தால் எதுவும் நடக்காது. பெண்களுக்கு ஆரோக்கியத்தில் சிறு குறைபாடுகள் ஏற்படும். மூட்டு வலிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. முழங்கால் வலிகள் வர வாய்ப்பு இருக்கிறது. எண்ணெய் பொருட்களையும் கிழங்கு வகைகளையும் சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. உத்தியோகஸ்தர்கள் இடமாற்றம் பெறுவார்கள். தேவையில்லாத இடமாற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பெரிய ப்ரொமோஷன் என்று கிடைக்காது. பெரிய வருமானத்தில் பெரிய ஒரு ஹைக்கம் கிடைக்காது. ஆனால் சிறிய அளவில் தான் ஹைக் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. மேலும் தேவையில்லாத இடமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே மேலதிகாரிகளுடன் நீங்கள் பகையை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது நல்லது. விட்டு கொடுத்து பேசுங்கள் வேலை செய்யும் இடத்தில். அப்பொழுதுதான் நீங்கள் வெற்றியை பெற முடியும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியத்திற்காக பெரிய அளவில் மருத்துவ செலவுகள் செய்யக்கூடாது. அவ்வாறு செய்தால் அனைத்தும் வீணாக போய்விடும். ஆகவே இந்த வருடம் அதிகமான செலவுகள் செய்யக்கூடாது. தானாக குழந்தை உற்பத்தியானால் அதை காப்பதற்காக நீங்கள் அரும்பாடு பட வேண்டியிருக்கும். முக்கியமாக பிரயாணங்களை தவிர்க்க வேண்டியிருக்கும். குழந்தை பாக்கியம் உண்டானவர்கள் பிரயாணங்களை செய்தால் கரு களைவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. மேலும் இந்த சிம்மராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்கிறது. ஆகவே அவசியம் ஒரு முறை ஒரு சனிக்கிழமை திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். அதன் பிறகு நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி சனிக்கிழமை என்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபமும் வைப்பது மிகவும் சிறப்பானது. இந்த வழிபாட்டின் மூலமாக ஓரளவு நீங்கள் சிரமத்திலிருந்து தப்பித்து வெற்றியை பெற முடியும். அடுத்து நீங்கள் எந்த காரியத்தை செய்வதாக இருந்தாலும் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவசியம் எள் உருண்டை ஒன்று சாப்பிட்டு விட்டு அதன் பிறகு நீங்கள் வெளியே செல்லும் போது தெற்கு அல்லது மேற்கு நோக்கி முதலில் சென்று அதன் பிறகு வேறு திசை நோக்கி செல்லலாம். அதனால் உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லாவிட்டால் எந்த காரியத்தை செய்வதானாலும் சிறிது சங்கடங்கள் ஏற்படுத்தும். அடுத்து பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அரிசி சாதம் அல்லது பால் சாதம் சாப்பிட்டு விட்டு, அந்த அரிசி சாதம் என்பது பச்சரிசி சாதம், சம்பா சாதம் இருக்கக்கூடாது, பச்சரிசி சாதம் சாப்பிட்டு விட்டு சிறிது தயிர் சாதம் அல்லது பால் சாதம் சாப்பிட்டு விட்டு அவர்களும் தெற்கு அல்லது மேற்கு நோக்கி முதலில் நடந்து அதன் பிறகு வேறு திசைகளுக்கு செல்லலாம். அதன் மூலமாக காரியத்தை வெற்றி பெற முடியும். அல்லது உத்தரம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் காய்கறிகள் அது பச்சையாக சாப்பிட முடியும், பச்சையாக சாப்பிடலாம். பச்சையாக சாப்பிட முடியாதவர்கள் சமைத்து வெறும் காய்கறிகளை நீங்கள் சாப்பிட்டு விட்டு அதன் பிறகு தெற்கு அல்லது மேற்கு நோக்கி சென்றால் நிச்சயமாக காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பரிகாரங்களின் மூலமாக சிம்மராசியிலே பிறந்தவர்கள் 60% நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி.